நாவல் மரக்கட்டையை எங்க பார்த்தாலும் விட்டுடாதீங்க. சிறிது போதும், வருடத்திற்கு டேங்க் சுத்தம் பண்ண தேவையே இல்லை. நாவல் பழத்தின் நன்மை அனைவருக்கும் தெரியும். ஆனால் அதன் மரம் கூட மருத்துவம் என்று உங்களுக்கு தெரியுமா? அந்த மரத்தின் சிறிது பட்டை எடுத்து வீட்டில் உபயோகிக்கும் தண்ணீர் டேங்கில் போட்டால் போதும், அதுவே நீங்கள் சுத்தம் செய்யும் பாதி வேலையை முடித்துவிடும். இன்றைய அறிவியல் வளர்ச்சிக்கு பிறகும் இயற்கை மருத்துவ முறைகள் மற்றும் கிருமி எதிர்ப்பு வழிமுறைகள் மீதான நம்பிக்கை குறைந்து விடவில்லை. அதற்கு காரணம் அவை தரும் நன்மைகள் நாளடைவில் தெளிவாக உணரப்படுவதால் தான். முதன்மையாக நாவல் மரத்தில் உள்ள இயற்கையான ஆன்டிபாக்டீரியல் தன்மை தண்ணீரில் ஏற்படும் கிருமிகளை அழிக்கக்கூடிய சக்தியை வழங்குகிறது. குடிநீரில் காணப்படும் சாதாரணமான தொற்று காரணிகள், பாசி, பூஞ்சை மற்றும் அஜீரணத்தை உண்டாக்கும் கிருமிகள் போன்றவை அனைத்தையும் கட்டுப்படுத்தும் தன்மை இந்த மரத்துக்கு இருக்கிறது. இது உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் குடிநீர் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. அடுத்ததாக தண்ணீரில் நாவல் மரக்கட்டையை போடுவதால் ஏற்படும் மாற்றங்களை நாம் சில நாட்களில் அனுபவிக்க ஆரம்பித்து விடலாம். முதலில் தண்ணீரில் காணப்படும் பச்சை மஞ்சள் நிறத்தில் இருக்கும் பாசி அடுக்குகள் குறைய தொடங்கும். தொடர்ந்து பயன்படுத்தும் போது இந்த பாசி முற்றிலும் காணாமல் போகும். இதனால் தொட்டியில் தண்ணீரை அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டிய அவசியமும் குறைகிறது. இதில் முக்கியமான அம்சம் என்னவென்றால் நாவல் மரம் வெப்பநிலை உயர்ந்த காலங்களில் தண்ணீரை கெடாமல் வைத்திருக்க உதவுகிறது. பெரும்பாலும் வெயில் காலங்களில் தொட்டிகளில் தேங்கி கிடக்கும் தண்ணீர் துர்நாற்றம் அளிப்பது வழக்கம். ஆனால் நாவல் மரம் அந்த நாற்றத்தை கட்டுப்படுத்தி தண்ணீரை இயற்கையாக குளிர்ந்த நிலையில் வைத்திருக்க உதவுகிறது. இது ஒரு சிறந்த செயற்கை குளிரூட்டியாக செயல்படுகிறது. இது போலவே நாவல் மரத்தில் காணப்படும் ஆன்டிஃபங்கல் தன்மை நீரில் பூஞ்சை மற்றும் இளநீர் போன்ற கொடிய நச்சுத்தன்மைகளை நீக்கி தண்ணீரை சுத்தமாக வைத்திருக்க உதவுகிறது. குறிப்பாக குழந்தைகள், வயதானவர்கள் மற்றும் நோய் தாக்கத்திற்கு ஆளாகியிருக்கும் நபர்களுக்கான குடிநீரை பாதுகாப்பது மிகவும் அவசியம். இந்த மரக்கட்டை அந்த பாதுகாப்பை வழங்குகிறது. தண்ணீரின் சுவையிலும் இது ஒரு சீரான மாற்றத்தை கொண்டு வரும். சிலர் தங்கள் குடிநீரில் புளிப்பு, மரத்தடி வாசனை அல்லது சுவையிலான வேறுபாடுகளை உணர்கின்றனர். இது தண்ணீரின் தர குறைபாட்டை காட்டும். எவ்வித நீர் சுத்திகரிப்பு இயந்திரங்களும் இல்லாமல் வெறும் மரத்தை கொண்டு இத்தகைய மாற்றம் ஏற்படுவது வியப்பளிக்கக்கூடியதுதான். மற்றொரு பக்கம் பயனுள்ள அம்சம் என்னவென்றால் செலவே இல்லாத சுத்திகரிப்பானாக மரப்பட்டை உள்ளது. மரச்சந்தைகளில் அல்லது நாட்டு மருந்து கடைகளில் நாவல் மரக்கட்டைகளை எளிதாக வாங்கலாம். சில பேர் நாவல் மரத்தின் பட்டையை வேர் பகுதியை அல்லது அடுக்குகளை கூட பயன்படுத்துகிறார்கள். இது மாதத்திற்கு ஒரு முறை மாற்றினாலே போதும், எந்த பெரிய பராமரிப்பும் தேவையில்லை. தவிர எந்த ஒரு பக்க விளைவுகளும் ஏற்படாது. இதன் பெரிய பலமாகும். இயற்கையின் மிகச்சிறந்த பரிசாக நம்மிடம் வந்துள்ள நாவல் மரத்தை நாம் புதுமையாக பாவித்து நம் குடிநீர் மற்றும் உடல் நலத்தை பாதுகாப்பதில் ஒரு சிறந்த ஆரம்பமாக்கலாம். தொட்டிக்குள் புதிதாக மின்னும் மரக்கட்டையை போட்டு உங்கள் குடிநீரை பாசியின்றி நச்சுத்தன்மையின்றி சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாவல் மரத்தின் நன்மைகள் உங்கள் வாழ்க்கையிலும் நாவலாகவே தோன்றும்.